ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு துயரகரமான சம்பவம்னே சொல்லலாம். ஜாகிர் ஹுசேன் அவர்கள். யார் அந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள்னால், ஒரு பாட்டு லைனில் கூட ஒரு அற்புதமான லைன் லைன் எழுதியிருப்பாங்க. உலக புகழ்பெற்ற ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்துன்னா, ஜாகிர் ஹுசேன் தபேலா இவள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும். ஸோ அந்த அளவுக்கு தபேலா ஃபேமஸானவர் இவர் தான். ஸோ இவர் வந்து இப்போதைக்கு நம்மளோட இல்லை, அவர் வந்து இயற்கை எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். யார் இந்த ஜாகிர் ஹுசேன்? இதெல்லாம் விளம்பரம் சொல்லி தான் சொல்லி அவர் தெரியணும்னு அவசியம் கிடையாது. இருந்தும் தெரியாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்காக இந்த நிகழ்ச்சி. சான் பிரான்சிஸ்கோ நிகழ்வில் உலக புகழ்பெற்ற தபேலா மாஸ்டரான ஜாகிர் ஹுசேன் அவர்கள் உடல்நலை குறைவால் காலமாயிருக்கிறார். அவருக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி த்ரீ ஆயிருக்கு. அவர் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து பலனளிக்காமல் இருக்கிறத வந்து அவங்க குடும்பத்தினர்களும் நண்பர்களும் சேர்ந்து அவருடைய நண்பரான புல்லாங்குழல் கலைஞருமான ராகேஷ் அவரை வந்து ஊடகத்தில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட். இன்றைக்கி தான் வந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த். நான் படிக்கும்போது இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா almost night eleven thirty. Zakir Hussain வந்து வந்து குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தபேலத்தில் வந்து தலை சிறந்தவராக அவர் வந்து செயல்பட்டிருக்காரு. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் ஒன்பதாம் தேதி மும்பையில் வந்து பிறந்திருக்கிறாரு. தனது சின்ன வயசுலேருந்தே வந்து தபேலாவில் வந்து ரொம்ப ஆர்வம் காட்டிருக்காரு. தன்னோட பன்னிரெண்டாவது வயதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கச்சேரியில் தபேலா வாசிக்கும் அளவுக்கு வந்து ஒரு பயிற்சி பெற்றிருக்காங்க. சில பேர் வந்து ஏழு வயசுலேயே வந்து பிறந்த சிறந்தவர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்க ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது வயதில் வந்து கச்சேரிகளில் தபாலி வாசிக்கும் திறன் வந்து வளர்த்துருக்கிறதான்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிறைய விளம்பரத்தெல்லாம் பார்த்துப்பீங்க. இந்த டஃப்பான காம்படிஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா புல்லாங்குழல் வாசிக்கிறதை இவங்க வாசிச்சு காமிப்பாங்க, தபேலா வாசிக்கிறதை இவர் வாசிச்சு காமிப்பார், கீபோர்டு வாசிக்கிறதுன்னு தபேலா வாசிச்சு காமிச்சுவார், சிவனுடைய அந்த ரிதம் எல்லாமே வாங்கி காம வாசித்து காமிச்சிருப்பார். ஸோ அப்பேற்பட்ட சிறந்த கலைஞர். இவரது திறமை கச்சேரிகள் மட்டும் நின்னாலும் மேலும் மேலும் வளர்ந்தது தான் வந்து கொரோனா. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நூற்றம்பது கச்சேரிக்கு மேலே வந்து அவர் பண்ணுறாராம். ஸோ இதுபோல் மேற்கத்திய இசைக்கலைஞர்கள் கூட இணைந்து பல்வேறு இசைக்கலைஞர்களை வந்து உலகம் முழுவதும் வந்து செயல்படுத்தி காமிச்சிருக்காரு. இவர் விருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமி விருதினை பெற்றிருக்கிறார். அந்நேரத்தில் இந்திய அரசால் வழங்கப்படும் பத்மபூஷன் வாங்கியிருக்காரு, பத்ம விபூஷன் உள்ளிட்ட விருதுகள் வாங்கியிருக்கார். இவரது மறைவு வந்து பார்த்திங்கன்னா இந்திய நாட்டிற்கும் தபேலா இசைக்கலைஞர்களும் இசையமைப்பாளர் நிகழ்ச்சிகளும் அவருடைய ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பீடாகவே வந்து கருதுகிறாங்க. இந்தியன் படத்தில் கூட ஒரு பாடல் சொல்லியிருப்பாங்க. இது ஆக்சுவலி இந்தியன் படத்தில் தான் மணிப்போல் டெலிஃபோன் மணிப்போல் சிரிப்பவள் இவளா பாடலை வந்து ஜாகிர் ஹுசேன் தபேலா இவள் தானா அப்படின்ற சொல்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவர் தான். இந்த மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த ஜாகிர் ஹுசேன் அவர்கள் இந்த இந்த ஒரு பெரும் துயரத்தை வந்து ஏற்படுத்தி இந்த டெத்து நடந்தது வந்து ஒரு இழப்புன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஜாகிர் ஹுசேன் உடல் இந்தியா கொண்டு வரப்படுகின்றதா இல்லையா என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஸோ அது வந்து பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இது வந்து ஒரு இசைத்துறைக்கும் தமிழ் தமிழ் துறைன்னு சொல்ல முடியாது, உலக லெவல்னு சொல்லலாம், இல்லை இந்திய லெவல்னு சொல்லலாம், ஒரு மாபெரும் இழப்பு. வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். பாய்.